இந்த பதர் எம்மாத்திரம், இந்த பிரச்சனை எம்மாத்திரம். ஹல்லேலூயா. கோதுமை என்றால் என்ன தெரியுங்களா? 1ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதான் கோதுமை. கோதுமை வந்து வார்த்தையை வாசித்து போகாது. கோதுமை என்ன பண்ண தெரியுங்களா? நல்லா தியானிக்கும். மணி போல் நீ தேவனுடைய வார்த்தையை பிரியமாய் வாசித்து பாருங்க. வேதத்தை தேவைக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது, உன் தேவனுக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. உன்னோடு இருக்கிறவர்கள் ஒரு நாள் உங்ககிட்ட பேசலன்னா உங்களுக்கு எவ்வளவு துக்கமா இருக்கு. உங்களை நேசித்தவர்கள், உங்க கணவர், உங்க மனைவி, உங்க பிள்ளைங்க, ஐயோ என் பிள்ளை பேசலையே, எனக்கு போன் வரலையே, கவலைப்படுறீங்க இல்லைங்களா? ஏன் என் பையன் பேசல, ஏன் என் பொண்ணு பேசல வருத்தப்படுறீங்க இல்லையா? ஆனா உன்னை உண்டாக்குனவர் உன்னோட பேசவில்லை என்று உங்களுக்கு வருத்தம் இருக்கிறதா?